தேசிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பருவமழைக்கு முன்னால் நாம் எதிர்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், பருவமழை காலங்களில் ஏற்படுகிற நோய் பாதிப்புகள் குறித்தும் மிக சிறப்பான வகையில் முன்னெடுக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சியில் பங்கேற்று வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய துறையின் தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் வி புஷ்பராணி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்தி சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய செயலாளர் ஜெயராஜ் ஃபாதர் ஜெயராஜ் அவர்களே, முதல்வர் மரியாதைக்குரிய ஃபாதர் லூயிஸ் ஆரோக்கியராஜ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய T N S C S T member secretary பேராசிரியர் டாக்டர் வின்சென்ட் அவர்களே, வருகை தந்து எனக்கு முன்னால் மிக சிறப்பானதொரு உரையாற்றி விட்டிருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சியின் வணக்கத்துக்குரிய மேயர் அன்பிற்கினிய தங்கை பிரியா ராஜன் அவர்களே, மிக சிறப்பான நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய திரு பாலச்சந்தர் அவர்களே, கன்வீனிங் செக்ரட்டரி திரு பாலா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, பல்வேறு பல்லூரி கல்லூரிகளிலிருந்து ஒருங்கிணைந்திருக்கின்ற மாணவ மாணவியர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றியவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல, இந்த பருவமழைக்கு முன்னால் நாம் சந்திக்கும் பாதிப்புகளை, நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பேசி ஆராய்வது என்பது அவசியமான ஒன்று. அரசின் சார்பில் இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய தலைமையில் தமிழகத்தில் இருக்கிற சேவை துறைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்களை எல்லாம் அதில் சேர்த்து ஒரு மிகப்பெரிய அளவிலான கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டு யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு இருக்கிறது, எந்தெந்த துறையின் சார்பில் யார் யார் என்னென்ன காரியங்கள் செய்திட வேண்டும், எத்தகையதொரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தலை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே விடுத்து ஒரு கூட்டம் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் தலைமையில் மூன்று முறை இதுபோன்ற பருவமழைக்கு முன்னால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தான கூட்டங்கள் சென்னையில் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்றோ நாளையோ திருவள்ளூரிலும் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலும் கூட நடத்தவிருக்கிறார்.
இப்படி பாதிப்புகள் அதிகமாக பருவமழைக்கு வரும் பட்சத்தில் அதை எதிர்கொள்வதில் ஏற்கனவே நடைபெற்ற கூட்டங்கள் பெரிய அளவில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் இதுவரை வேறு எப்போதுமே எடுக்கப்படாத நடவடிக்கைகளாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாலேயும், குறிப்பாக வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் நகர்ப்புற ஊராட்சி அமைப்புகளையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பள்ளிக்கல்வித்துறை போன்ற பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து மாவட்ட அளவிலான அலுவலர்களுடனும் கூடிய ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் அந்த கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அரசின் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதையெல்லாம் எடுக்க வேண்டும் என்பது குறித்தான ஒரு தெளிவு அலுவலர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் எடுக்கப்பட்டு வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்க நாம் தயார் நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம். என்றாலும் இந்த நிகழ்ச்சி என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. காரணம், மாணவர்கள் ஒருங்கிணைந்து ஒரு சமூக கண்ணோட்டத்துடன் பேரிடர்களில் நம்முடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் தன்னார்வலர்கள் ஒருங்கிணைந்ததை நாம் மறக்க முடியாது. இரண்டாயிரத்தி ஐந்து டிசம்பரில் வந்த பெருமழையாக இருந்தாலும், இரண்டாயிரத்தி பதினைந்தில் செம்பரபாக்கம் ஏரி திறப்பினால் ஏற்பட்ட அந்த பாதிப்பாக இருந்தாலும், அண்மையில் நடந்து முடிந்த கொரோனா என்கின்ற பேரிடராக இருந்தாலும், இப்படி பல்வேறு பேரிடர் சமயங்களில் பல்வேறு புயல் பாதிப்புகளில் சென்னையில் ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். அப்படி ஒருங்கிணைந்த தன்னார்வலர்களில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன், இளைஞர்கள் அதிகம் பேர் இருந்திருக்கிறார்கள். இளைஞர்களும் மாணவ சமுதாயத்தினரும் அதிகம் பேர் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த தேசிய அளவிலான கருத்தரங்கம் என்பது இங்கே ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட சென்னையின் பல்வேறு கல்லூரிகளை ஒருங்கிணைத்து நடத்தப்படுகிற இந்த கருத்தரங்கத்தில் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளுகிற அல்லது எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இங்கே அறிவுறுத்தப்படுகிற அல்லது நாம் எதையெல்லாம் செய்வோம் என்று முடிவெடுத்து இங்கிருந்து வெளியில் செல்லும் போது அப்படி முடிவெடுத்து செல்லுகிற விஷயங்களை செயல்படுத்துவதற்குரிய கால அவகாசமாக இன்னும் ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்களில் மழை வரும்போது நிச்சயம் நாம் பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் அதையெல்லாம் செய்து தீர்வதற்கு நம்முடைய கடமை ஆற்றுவதற்குத்தான் இந்த கருத்தரங்கங்கள் பயன்படும் என்கின்ற வகையில் லயோலா கல்லூரி நிர்வாகம் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. லயோலா கல்லூரியை பொறுத்தவரை நான் சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது பல்வேறு நிகழ்ச்சிகளில் குறிப்பாக இந்த நாட்டு நலப்பணிகள் திட்டம் என்கின்ற அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிற வகையிலும் பல்வேறு குடிசை பகுதிகளில் ஏழை எளிய குழந்தைகளுக்கு சுகாதார வசதிகளை அளிப்பது, கல்வி போதிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களை செய்வதற்கும் இந்த நிர்வாகம் ஏற்கனவே பல காரியங்களை செய்திருக்கிறது. அதோடு நாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம். பெருமதிப்பிற்குரிய நம்முடைய மெம்பர் செக்ரட்டரி திரு வின்சென்ட் அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல சென்னையில் மழைநீர் வடிகால் கட்டமைப்பு இன்றைக்கு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் இருக்கிறது. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வணக்கத்திற்குரிய சென்னை மாநகரின் மேயராக நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்கிற போது அறுநூத்தி பதினைந்து கிலோமீட்டர் நீளம்தான் சென்னையில் மழைநீர் வடிகால்வாய் இருந்தது. மழை பெய்தால் பெரிய அளவுக்கான பாதிப்பை தொண்ணூத்தி ஆறுகளில் நாம் கண்டோம். குறிப்பாக ஜி என் செட்டி சாலையாக இருந்தாலும், தியாகராயா சாலையாக இருந்தாலும், தியாகராய நகரில் இருக்கிற பல்வேறு சாலைகள், குறிப்பாக வடசென்னையை பொறுத்தவரை பேசின் பிரிட்ஜ் பகுதிகளாக இருந்தாலும், வேசர்பாடியில் இருக்கிற கணேசன் சுரங் கணேசன் சுரங்கப்பாதையாக இருந்தாலும், அல்லது ஆர் கே நகர் பகுதியில் இருக்கிற போஜராஜன் நகர் சுரங்கப்பாதை போன்ற பல்வேறு இடங்களில் பல வாரங்களாகும் போக்குவரத்துக்கு போக்குவரத்து நடைபெறுவதற்கு. ஒரு சின்ன அளவிலான ஒரு ஏழு எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்தாலே தொண்ணூத்தி ஆறுகளில் சென்னையில் பல்வேறு இடங்களில் வாரக்கணக்கில் போக்குவரத்து மாணவர்களும் இன்றைக்கு சென்னையில் ஒருங்கிணைந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இன்றைக்கு இந்த துறை மாணவர்கள் ஒருங்கிணைந்து ஒரு வடகிழக்கு பருவமழையில் நாம் எதிர்நோக்க உள்ள நோய் பாதிப்புகள் குறித்து இங்கே கலந்து பேசுகிற ஒரு நல்ல கருத்தரங்கத்தை நீங்கள் இங்கே நடத்த முன்வந்திருப்பதன் மூலம் எதிர்கால ஒரு சமூகத்திற்கு நீங்கள் ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இருக்கவிருக்கிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த மழை, நம்முடைய அன்பிற்கினிய சகோதரி மேயர் பிரியா ராஜன் அவர்கள் சொன்னதைப் போல, மழை வந்தால் இதற்கு முன்னால் எல்லாம் மழை வரவில்லையே என்கின்ற ஏக்கம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஏற்பட்ட பாதிப்பும் ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஏற்பட்ட பாதிப்பும் சிறிய அளவிலான மழை வந்தாலே எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகள் சாலைகளில் செல்கிற போது மழை வரும்போது ரொம்ப பார்த்துங்க, பயமா இருக்குங்க என்று சொல்லுகிற அந்த அவலக்குரல் என்பது நீடித்து வந்தது. கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய சீரிய திட்டங்களினால், குறிப்பாக பொதுப்பணித்துறை, நீர்வள ஆதாரத்துறை, இந்த நெடுஞ்சாலைத்துறை, பெருநகர சென்னை மாநகராட்சி, இப்படி பல துறைகள் இந்த கட்டமைப்பை மேம்படுத்தியிருப்பதாலும் கடந்த பருவமழைகளின் போது மாநகர மக்கள் பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகாத சூழலை உருவாக்கி இருப்பதனாலும் அந்த அச்சம் என்பது தற்போது படிப்படியாக நீங்கி வருகிறது. அந்த வகையில் நீங்களும் கூட அந்த அச்சத்தை போக்குகிற வகையிலான தூதுவர்களாகவும் இந்த நோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவர்களாக காப்பாற்றுவதற்குரிய ஆபத் பாந்தவர்களாகவும் மாணவர்கள் இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த கருத்தரங்கம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.